வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு பக்காவான வீடு சேலை கொண்டு வந்திருக்கிறோங்க. மூன்று சென்ட்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. பெரிய கார் பார்க்கிங் இருக்குங்க. நிலத்தொட்டி போர் வசதி இருக்குங்க. மாடி படிக்கிற ஸ்டெப் கடையில் பார்த்தீங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கதவு ஜன்னல் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலேயே கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே இருபதுக்கு இருபத்தொன்று சைஸில் ஒரு பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு, பூஜை ரூம்பு, டிவி ஸ்டாண்டெல்லாம் உங்களுக்கு செப்பரேட்டாகவே வந்துடுங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா கிச்சனு டைனிங் ஹாலு பத்துக்கு பதினாறு சைஸில் கிச்சனு டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. பால் சீலிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் ஒர்க்கு பக்கவான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு பெட்ரூம் அளவு கொடுத்துருக்காங்க. அதில் வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் ஒரு பெட்ரூம் அளவு, அதில் வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம கணக்கம்பலத்திலிருந்து வாஷிங்டன் செல்லும் வழியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு பில்டர்ஸர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு ஏற்கனவே புக்கிங் ஆகி போச்சுங்க. இதே மாதிரி வீடு கூத்தம்பலத்தை கூத்தம்பலத்துலேயே அந்த வீடு இதே மாதிரி வீடு கட்டுறாங்க. உங்களுக்கு வேணுமுன்னா அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஆல் ஆப்ஷனுங்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.